Tiny Kids Tamil.
குழந்தைங்களுக்கான முதல் நூறு வார்த்தைகள். அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
அத்தை,
அத்தை,
மாமா,
மாமா,
பாட்டி,
பாட்டி,
தாத்தா,
தாத்தா,
அக்கா,
அக்கா,
அண்ணன்,
அண்ணன்,
பூனை,
பூனை,
நாய்,
நாய்,
மாடு,
மாடு,
ஆடு,
ஆடு,
சேவல்,
சேவல்,
கோழி,
கோழி,
காகம்,
தாகம்,
புறா,
புறா,
சிட்டுக்குருவி,
சிட்டுக்குருவி,
எலி,
எலி,
மீன்,
மீன்,
எறும்பு,
எறும்பு,
கொசு,
கொசு,
தலை,
தலை,
கண்,
கண்,
மூக்கு,
மூக்கு,
காது,
காது,
கை,
கை,
கால்,
கால,
சீப்பு,
சீப்பு,
கண்ணாடி,
கண்ணாடி,
பந்து,
பந்து,
Balloon,
balloon,
நாற்காலி,
நாற்காலி,
கடிகாரம்,
கடிகாரம்,
கிண்ணம்,
கிண்ணம்,
தட்டு,
தட்டு,
கதவு,
கதவு,
ஜன்னல்,
ஜன்னல்,
பூட்டு,
பூட்டு,
குடை,
குடை,
மிதிவண்டி,
மிதிவண்டி,
வானவில்,
வானவில்,
பட்டம்,
பட்டம்,
நட்சத்திரம்,
நட்சத்திரம்,
நிலா,
நிலா,
சூரியன்,
சூரியன்,
மேகம்,
மேகம்,
மலை,
மலை,
ஆறு,
ஆறு,
குளம்,
குளம்,
கடல்,
கடல்,
கப்பல்,
கப்பல்,
ஆமை,
ஆமை,
முதலை,
முதலை,
வாத்து,
வாத்து,
மரம்,
மரம்,
பூந்தொட்டி,
பூத்துட்டி,
தண்ணீர்,
தண்ணி,
பால்,
பால்,
முட்டை,
முட்டை,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
மாதுளம்பழம்,
மாதுளப்பழம்,
apple,
apple,
orange,
orange,
idli,
idli,
Dosa,
dosa,
puri,
puri,
சர்க்கரை,
சர்க்கரை,
உப்பு,
உப்பு,
தக்காளி,
தக்காளி,
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய்,
வெங்காயம்,
வெங்காயம்,
கேரட்,
கேரட்,
குடமிளகாய்,
குடமிளகாய்,
காளான்,
காளான்,
ரோஜாப்பூ,
ரோஜாப்பூ,
தாமரை,
தாமரை,
பட்டாம்பூச்சி,
பட்டாம்பூச்சி,
பல்லி,
பல்லி,
தவளை,
தவளை,
குரங்கு,
குரங்கு,
படகு,
படகு,
நத்தை,
நத்தை,
கிளி,
கிளி,
மயில்,
மயில்,
ஆந்தை,
ஆந்தை,
முயல்,
முயல்,
கண்ணாடி,
கண்ணாடி,
ஏணி,
ஏணி,
பாலம்,
பாலம்,
கல்,
கல்,
மண்,
மண்,
மலை.
மலை. கேக் பண்ணுங்க, கேக் பண்ணுங்க. பாய்.